Mahalaya சர்வ Amavasai புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வருகிறது MahalayaAmavasai. சென்ற மாதம் ஆவணி மாதம் பௌர்ணமி கழித்த மறுதினத்தில் இருந்து MahalayaPaksha என்று வந்து கொண்டிருக்கிறது. பட்சம் என்றால் ஒரு பட்சம் 15 நாட்கள், 2 பட்சம் ஒரு மாதம். அப்போ 15 நாட்களும் MahalayaPaksha வந்து வரும் ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி 21/9/2025 ஞாயிற்றுக்கிழமை Mahalaya சர்வ Amavasai. இந்த Amavasai நன்னாள் எதற்காக என்று சொன்னால், இந்த MahalayaPaksha 15 நாட்களும் முன்னோர்கள் பூலோகத்தில் வந்து அவர்கள் எங்கெங்கு வசித்தார்களோ, யாரோடு இருந்தார்களோ அவர்களை எல்லாம் சந்திப்பதாகத்தான் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த Mahalaya அமாவாசையில் தந்தை இல்லாதவர்கள், பெற்றோர்கள் இல்லாதவர்கள், எந்தை தந்தை தந்தை தன் மூர்த்தப்பன் என்று சொல்லக்கூடிய 3 தலைமுறை ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் 3 தலைமுறை நீர்நிலை பகுதியிலே சென்று ஆறு, குளம், கடல், வீடுகளிலே கூட பரவாயில்லை, இப்படி அவர்கள் அந்தணரை வைத்து அவங்களுக்கு Thithi கொடுத்தால், Thithi கொடுக்காமல் இருப்பவர்கள் இந்த செயலை செய்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக முன்னோர்களுடைய சாபம் நீங்கி முன்னோர்களுடைய அருளை முழுமையாக பெற்று நல்வாழ்வு பெறுவார்கள் என்பதுதான் இந்த Mahalaya பட்சத்தில் நாம் விரதம் இருக்க வேண்டும்.